அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு வருடம் கழித்து உருவாகும் புத ஆதித்ய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புத ஆதித்ய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராக கருதக்கூடிய புதனும் சகாயமற்றவராக கருதக்கூடிய சூரியனும் இணைந்து ஏற்படுத்த போகின்றன. அதிலும் குறிப்பாக மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. ஒரு வருடம் கழித்து பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திற்குள் நுழையக்கூடிய சூரியன் அங்கிருந்து 10ஆம் இடமான கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் மிகவும் வலுவாக வித்யாகரகரான புதன் இணைந்து வலம் வரக்கூடிய வேளையில் அவர்களுடன் இணைந்து வலம் வர போகிறாருங்க. எனவே தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய இந்த வேளையில் மூன்று கிரகநிலைகள் ஒன்றிணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே தொழிலில் அபரிவிதமாக ரெட்டிப்பு லாபம் கிடைப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறாருங்க. வித்யாகரகரான புதன், அது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர்களுடன் இணைந்து சூரியனும் வலுப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் துவக்கத்தில் வலுப்படுத்துகிறார். எனவே 4 கிரகநிலைகள் துவக்கத்தில் வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணம் என்பது அமோகமான வளர்ச்சியை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. ஒரு வருடம் கழித்து சூரியன் நீச்சம் பெற்றாலும் கூட புத ஆதித்ய ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றியும் தனலாபமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் புத ஆதித்ய ராஜயோகமானது ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகுவதால் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ரெட்டிப்பு நன்மை வலுவாக கிடைக்கிறது. எதிர்பாராத காரியங்களை கூட சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். தன்னலற்றமற்ற முறையில் பல பணிகளை செய்து முடிப்பதால் இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தையும் செம்மையாக செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு முயற்சி கூட ரெட்டிப்பு லாபத்தை மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பண வரவு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பல யோகங்கள் உண்டாகும். பெரியவர்களின் ஒத்துழைப்பும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைப்பதால் மிக நுணுக்கமாக பல பணிகளை செய்து முடித்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். மன தைரியம் அதிகரிக்கும். தயக்கமோ பயமோ இல்லாமல் பல பணிகளை சிறப்பாக மகர ராசிக்காரர்கள் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடைகள் விலகும். குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை போன்ற பணிகளில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் லாபத்தை இருமடங்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. பணிச்சுமை அதிகரித்தாலும் மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக அமோகமான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வாக்கு பலம் பெருகுவதால் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நெருக்கடி என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட பேசியே சமாளிக்கக்கூடிய முழு திறமையும் உங்களிடம் கிடைக்க இருக்கிறது. எதை செய்தாலும் அதை சிறந்த முறையில் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பல வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதோடு பல காரியங்களை இனிமையான முறையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் பல சுபகாரியங்கள் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெண்மணிகள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ஒரு முயற்சி கூட தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட பல பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை நிறைந்த ஆதாயம் நிறைந்த தகவல்கள் உங்களை தேடி வரும். எனவே அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையினருக்கு செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மற்றவர்களிடம் கொடுத்த பொறுப்புகளை கூட சரியான முறையில் மகர ராசிக்காரர்கள் கையாளுவதால் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக கிடைக்கிறது. மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். எனவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த தருணத்தில் செலவை காட்டிலும் வரவு அதிகமாக கிடைக்கும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதால் வருமானம் உயரக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதை மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சிறு சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அயராது உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு மிக பெரிய அளவிலான நற்பலன்கள் மகர ராசி கலைத்துறையினருக்கு நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசியில் உள்ள கலைத்துறையினர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய சிறு முதலீடு மிக பெரிய அளவிலான பண லாபத்தையும் பல மடங்கு இரட்டிப்பு லாபத்தையும் மற்ற துறைகளை காட்டிலும் அரசியல் துறையில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடை தாமதங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் அபரிவிதமான வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் பல சாதுரியமான திட்டங்களை செயல்படுத்தி முன்னேற்றம் காண்பதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்க்கிறபடியே கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கல்வியிலும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களிலும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விட்டுக் கொடுத்து செல்பவர் என்றைக்கும் கெட்டுப்போவதில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல பணிகளில் விட்டுக் கொடுத்து செல்வதால் மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ரியல் எஸ்டேட் துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, போக்குவரத்து துறை, கணினித்துறை என பல்வேறு வகையான துறைகளில் உங்களுடைய திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் ரெட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று வெண்ணெய் காற்றில் அர்ச்சனை செய்து ஆஞ்சநேயரை வணங்குங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.